رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. M Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நரகத்திலிருந்து கருகிய நிலையில் வெளியேறுபவர்கள் கரிக்கட்டைகளாக காட்சியளிப்பார்கள். பின்னர் அவர்கள் எந்த நதியில் போடப்படுவார்கள்? இதுக்கான ஆன்சர் நஹ்ருல் ஹயாத் என்னும் நதியில். ஒரு மனிதன் தொழுகை, நோன்பு, சதக்கா என எவ்வளவு அமல்கள் செய்தாலும் அவர் இறைவனிடம் மனதார பாவ மன்னிப்பு கேட்கலனா அவருடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நாம் நல்லா தான் தொழுறோம், ஓதுறோம், நோன்பு வைக்கிறோம், மறுமைக்கு ஏதோ கொஞ்சம் சேர்த்து வைத்துள்ளோம் என அலட்சியமாக இருக்க வேண்டாம். அல்லாஹ்விடம் நாம் பாவ மன்னிப்பு கேட்கிறோமா, அதற்காக ஏதாவது துவாக்களை ஓதுறோமா சொல்லி கொஞ்சம் யோசிச்சு அதற்கான வழியிலும் ஈடுபட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் இருந்தும் அவர்கள் ஒரு நாளைக்கு 100 முறைக்கும் அதிகமாக தௌபா செய்துள்ளார்கள். நாம் எத்தனை முறை ஒரு நாளில் தௌபா கேட்கின்றோம் என யோசிக்க வேண்டும். தௌபா செய்வதால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பதோடு மட்டுமல்லாமல் இதற்கு முன் நாம் செய்த அனைத்து பாவங்களையும் நன்மைகளாக மாற்றிவிடுவான். நமக்கு ஏற்பட்ட சோதனைகளை நீக்கி செல்வம், குழந்தை பாக்கியம், நிம்மதி, தேவையான மழை என அனைத்தையும் நாம் கேட்காமலேயே தருகின்றான். இருக்கும் பிரச்சனைகள் தீரணும், நம் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்லணும், நாம் நினைத்தது நடக்கணும், வெற்றி, சந்தோஷம், செல்வம் இவை எல்லாம் நம்மை தேடி வரணும் என்ற ஆசை உங்களுக்கு இருந்தால் டெய்லி தௌபாவிற்கான துவாக்களை ஏதாவது நாம் ஓதுறோமா என சரி பார்த்துக்கங்க. அந்த வகையில் நம் அனைத்து கஷ்டங்களையும் லேசாக்கக்கூடிய தௌபாவிற்கான ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ஒரு முறை இதை ஓதுனால் போதும். அப்படி இந்த துவாவை பகலில் ஓதிவிட்டு அன்றே மரணித்தால் அவன் சொர்க்கவாசியாவான். இரவில் ஓதிவிட்டு இரவிலேயே மரணித்து விட்டால் அவனும் சொர்க்கவாசியாவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மரணத்திற்கு பின் நேரடியாக நமக்கு சொர்க்கம் கிடைக்கிறது இந்த துவாவை ஓதுவதன் மூலம் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைத்து பாவங்களையும் அடியோடு மன்னித்து விட்டான் என்று பொருள். அதற்காக மரணமடைந்தால்தான் இந்த நன்மை நமக்கு கிடைக்கும் என நினைக்கக்கூடாது. இந்த துவாவின் நன்மையை புரிந்து கொள்ளலாம்.
அன்றாட வாழ்க்கையில் நாம் இந்த துவாவை தினமும் காலை மாலை என ஒரு முறை ஓதினால் போதும், நம் அனைத்து நெருக்கடிகளும் விலகிவிடும். இதை ஓதி ஏதாவது தேவை அல்லாஹ்விடம் கேட்டாலும் பதில் விரைவில் எதிர்பார்க்கலாம். பாவ மன்னிப்பு துவாக்களில் இந்த துவா தலை சிறந்த துவா என சொல்லப்படுகிறது. இதுவே இந்த துவாவின் சிறப்பிற்கு உதாரணம். இப்படி சிறப்பான துவாவை இப்போ நான் ஓதி காமிக்கிறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء لك بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. இதோட மீனிங் என்னன்னா, இறைவா நீயே என் எஜமான், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. என்னை நீயே படைத்தாய், நான் உனது அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. இரவில் கண்களை மூடிக்கொண்டு இந்த துவாவை ஓதினாலும் பலன் கிடைக்கும், மகத்தான பலன் கிடைக்கும். அதை இனி வரும் நாட்களில் உணர்வீர்கள். தினமும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கும் கூட்டத்தாரில் நாமும் ஒருவராக இருக்க வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். பொதுவாக கனவுகள் எத்தனை வகையை சேரும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.